என்ன வேண்டி கேட்டாலும் அதை அப்படியே நடத்தி கொடுக்கிற இந்த சாமி இந்த கோயில்ல காலெடுத்து வச்சாலே நல்லது மட்டும்தான் நடக்குதுன்றதும், எந்த கோயிலையும் இல்லாத சாராயத்தை தீர்த்தமா கொடுக்கறதும், சுட்ட மீன் கருவாட பிரசாதமா கொடுக்கறதும், முத்தப்பரோட உருவம் எடுத்து சிவபெருமான் ஆட்டமாடி தன்னை நம்பி வர பக்தர்களுக்கும் நடக்க போறத அதே இடத்துல சொல்லி அப்படியே வரம் தராரு. தன்னோட பக்தர்களோட சத்ருக்களை சர்வநாசம் பண்ற மகா சக்தி வாய்ந்த கொலவன் நாயாடி என்ற சிவபெருமான் இங்கதான் இருக்கிறாரு. சாந்த சொரூபமா இருக்க மகாகாளி உருவமான கருநீலி என்ற பார்வதி அம்மன் தன் கிட்ட மன்றாடி வர பக்தர்கள் என்ன கேட்டாலும் அப்படியே தராங்களாம். வேண்டுதல் நிறைவேறி கூட்ட கூட்டமா இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. சக்தி வாய்ந்த வராகி அம்மனோட சாந்த ரூபமும் பச்சை மாமிசத்தை படையலா ஏத்துக்கிட்டு சத்ருக்களை நிர்மூலமாக்குற ஆக்ரோஷமான வராகி அம்மனான வார்த்தாளி அம்மனும் ராவணனுக்கு வரம் தந்து தீவிரமா வழிபட்டு வந்த உக்ர கிருத்திய காளியம்மனோட உருவமும் இங்க இருக்கு. கேரளா திருச்சூரோட புத்தஞ்சேரால இருக்க அபூர்வமான கருநீலிக்காவு கோயிலுக்கு நினைச்சது நடக்க நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க மக்கள்.
ആർമികരാ പറശ്ശിനിക്കടவோട് പ്രസാരംഭിതമായിട്ട് പിന്നിൽ നിന്നാലും പിന്നിലായി പോകില്ലേ? ഈ പന്നീര് എന്റെ കാലിൽ വീഴുന്നുണ്ട് കേട്ടോ. വെറുതെ ചിരിക്കുന്നതൊന്നുമല്ല, ആന്തരികമായിട്ടുണ്ടാകുന്ന ചില വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും ഒക്കെ നിനക്കുണ്ട് കേട്ടോ. മുത്തപ്പൻ പരിഹാരം വേണ്ടേ? വേണ്ടേ? ആ ദൃഢമായിട്ട് മുത്തപ്പന് ആ പറശ്ശിനിക്കടവില് മുത്തപ്പനൊക്കെ വരണം കേട്ടോ. കുടുംബ സംബന്ധമായിട്ടും മാറ്റം കാണിച്ചു തരും കേട്ടോ. പ്രസാദം കൊടുത്ത്, പ്രസാദം കൊടുത്ത് കൊടുക്കും. മുത്തപ്പന്റെ ഛായാപടമൊക്കെ എടുത്ത്.
மாளா மானியங்காவு புத்தஞ்செரா அப்படின்ற இடத்துக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். அது எங்க இருக்குன்னா திருச்சூர்ல இருக்கு. திருச்சூர் கேரளால. இங்க என்ன தனித்துவமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல நம்ம என்ன கேட்டாலும் அதை வந்து ஒரு பூஜை பண்ணி அதை நிறைவேத்தி தராங்க. ஸோ இந்த கோயிலோட மூலவர்னு பாத்தீங்கன்னா அது வந்து கருநீலி காவு கோயில் தான் வந்து இங்க சொல்றாங்க. நம்ம பாஷையில சொல்ல கருநீலி காவு கோயில். இங்க வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்ததே வந்து இங்க ஆக்ரோஷமா வந்து நிக்கிற இவர் வந்து சிவன். இது ஆக்சுவலி காளி கிடையாது, சிவன். சிவன் காலில் வந்து ஒரு ஆமையை மிதிச்சிட்டு இருக்க மாதிரியும், காலில் வந்து ஒரு பாம்பு சுத்தி இருக்கு. அண்ட் கையில வந்து ஒரு அரக்கனோட தலை இருக்கு. அந்த தலைக்கு மேலேயும் வந்து ஒரு பாம்பு இருக்கு. இந்த கோயில்ல இந்த மாதிரி எக்கச்சக்கமான தனித்துவங்கள், ரொம்ப அபூர்வமான விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த அபூர்வமான விஷயம் ஏன்னா இந்த கோயிலுக்கு நம்மளுக்கு வந்து என்ன வேணும், அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பண பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, உங்களுக்கு திருமணத்துல ஏதாவது பிரச்சனையா, திருமணம் ஆகல ஆகி பிரச்சனையா, காதல் பிரச்சனையா, இல்ல வந்து குடும்பத்துல எந்த பிரச்சனை, ஒர்க் விஷயத்துல ஆஃபீஸ்ல எந்த மாதிரி பிரச்சனைனாலும் ஒரு பூஜை இங்க பண்றாங்க. கருநீலியும் சிவனையும் வச்சு ஒரு பூஜை பண்றாங்க. அப்படியே வந்து அந்த அந்த கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கி நம்மளுக்கு வந்து அது எல்லாமே சரியாகுது அப்படின்றது தான். ஸோ நம்ம கேட்கலாம், என்னென்ன சாமி இது, எது எப்படி உருவானது, இங்க எப்படி இந்த கோயில் எப்படி வந்ததுன்னு நம்ம கேட்கலாம். ஸோ கருநீலிக்காவு டெம்பிளோட சுவாமிஜி இவர் தான். ஸோ இவர் தான் வந்து இந்த டெம்பிளை நடத்திட்டு இருக்காரு. இவர்கிட்ட நான் வந்து காண்டாக்ட் பண்ணி தான் இங்க வந்து என்ன நம்ம வேண்டுனாலும் ஒரு பூஜை பண்ணா அது நிறைவேறுது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவர்கிட்டயே நம்ம கேட்போம், இந்த டெம்பிள் வந்து இந்த கோயில் வந்து எப்படி வந்துச்சு, இந்த கோயிலோட சரித்திரம் என்ன அப்படின்றத இவர்கிட்டயே நம்ம கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஸோ இந்த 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 கோயில் எப்படி வந்தது, இந்த கோயில்ல எப்படி நம்ம வந்து என்ன நம்ம வேண்டுனாலும் வந்து ஒரு பூஜை பண்ணா அது நிறைவேறுது அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டு உங்ககிட்டயும் நான் ஃபோன் பண்ணி நான் கேட்டேன். ஸோ இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க, இது எப்படி உருவாச்சு, இந்த கோயிலோட தனித்துவம் என்ன?
அது 24 வருஷம் முன்னாடி அங்கே கண்ணூர் பஸ்ஸுக்கு ஒரு யாத்திரை போயപ്പോൾ அந்த பஸ்ஸில் வச்சு அவதூதன் ஒரு சாமி, இந்த ஃபேமஸாയ മാന്ത്രികർ, அந்த ஆளை அறிமுகப்படுத்தி அந்த ஆள் வழி வந்தது தான் இந்த கோவில்.
ஓகே.
அங்கே கல்லடிக்கோடு மலை ட்ரைபல்ஸ் ஏரியாவில் இருக்கிற கரிநீலி தான் இங்கே மூர்த்தி.
ஓகே.
நம்ம വശ്യദേവത.
ஓ ஓ, ட்ரைபல்ஸ்க்கு வந்து இவங்க வந்து ஓ, ஸோ கருநீலின்றது வந்து ட்ரைபல்ஸோட கடவுள்.
ആരെണ്ണ ட்ரைபல்ஸ் கடவுளுது,
ஸோ அது ரொம்ப பவர்ஃபுல்லான, ரொம்ப பவர்ஃபுல்.
பவர்ஃபுல் பவர்ஃபுல் വശ്യദേവത, വശ്യം.
ஓகே.
விஷயம் மனைவி கணவன் பிரிஞ்சு போயா அதுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் அம்மா முன்னாடி வந்து பிரார்த்தனை பண்ணியா எல்லாம் நல்லபடி வரும்.
ஆ. ஓ, கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் அம்மா முன்னாடி வந்து நம்ம வந்து சொன்னோம், நம்ம வந்து மன்றாடணும் அப்படின்னா அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீரும்ன்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படி அப்படி.
ஆனா இந்த கோயில்ல நம்மளுக்கு ஏதாவது ஒரு தடை, அதே மாதிரி யார்கிட்டயா இருந்த ஒரு அதாவது எதிரிங்க, நம்மளுக்கு வந்து கெட்டது நினைக்கிறவங்க, அதெல்லாம் வந்து இது வந்து நிர்மூலமாக்குது இந்த கோயிலுக்கு வந்தா.
ம் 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 ம்.
எந்த சத்ரு, அதாவது நீங்க சொன்ன மாதிரி சத்ருக்கள், எதிரிகள் ஏதாவது தடை இருந்தா இந்த கோயிலுக்கு வந்தா நிர்மூலம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
அதென்ன ഈ ഉലകത്തിലെ എങ്കേയും ഇല്ലാത്ത പ്രതിഷ്ഠ തന്നെ இருக்கு.
ஆ.
இது அகோர பாதாள சத்ரு, சத்ருக்கு நாசம்.
ஆமா ஆமா. ஆ. ஓகே.
நமக்கு ஆறு செய்வனை பண்ணியாலும் இந்த கடவுளை முன்னாடி வந்து பிரார்த்தனை பண்ணி அந்த பூஜை பண்ணியால் சத்ரு நாசமாയി போயிடும்.
ஓ. ஓகே.
പിന്നെ എന്നാ മനസ്സിൽ നനച്ചാലും ശത്രുക്ക് എന്നാ വരണം നനച്ചാലും ഇங்கே പന്നിവേല് അല്ലെങ്കിൽ അഘോരപാതാള ശത്രു ഉലകത്തിലെ എങ്ക மட்டும்தான் പ്രതിഷ്ഠ இருக்குது. വ്യത്യസ്തമായ നിറയെ கடவுளுங்க இருக்குது.
ஓகே.
உலகத்திலே எங்கேயும் പ്രതിഷ്ഠയിൽ ഉഗ്രകൃത്യ ഭഗവതി രാവണനുടെ മൂർത്തി அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
ராவன். ஆ, ஆமா ஆமா.
10 தலையால இருக்குது ராவணனோட மூர்த்தி.
ம்.
அது அது பூஜை பண்ணியது, தபம் பண்ணி வந்தது.
சோ ராவணன் வந்து அவர் வேண்டின பூஜை பண்ணி அவரோட வரத்தை வந்து எடுத்தது அந்த அம்மன் கிட்ட இருந்துதான் நிறைவேத்திக்கிட்டது.
தபம் பண்ணி வந்தது மூர்த்தி தானது.
ஆமா,
அதும் உலகத்தில் இங்கே தானே பிரதிஷ்டை, இங்கே தான் இருக்குது.
இங்கதான் இருக்கு.
உக்ர பிரத்யங்கரையோட வேறொரு பாவம் தானது.
ஓகே. ஸோ ஆக்சுவலி இந்த கோயிலோட இன்னொரு தனித்துவம் என்னன்னா, சுவாமிஜி என்ன சொல்ல வராங்க, நானும் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, உலகத்திலேயே வந்து நம்ம நிறைய கோயில்கள் போறோம், எல்லா கோயில்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு, எல்லா கோயில்களுக்கும் போனா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றத தாண்டி இந்த கோயில்ல மட்டும்தான் உலகத்துல இல்லாத எல்லா தெய்வங்களும் இருக்கு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
அதுவும் வந்து ஒவ்வொரு தெய்வங்களும் வந்து ரொம்ப தனித்துவமானது, உலகத்துல இல்லாத தெய்வங்கள் பிளஸ் நம்மளுக்கு இருக்கிற எல்லா தடைகள், நம்மளுக்கு வந்து என்ன வேண்டுதல் வேணுமோ மனமுருகி கேட்டா அந்த தடையை நீக்கி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இந்த கடவுள் எல்லாமே வந்து நிறைவேத்துறாங்க. அதுவும் ஒவ்வொரு கடவுளும் எப்படின்னா, படை தளபதி, ஆக்ரோஷமான கடவுள், ராவணன் பூஜித்த கடவுள், அதுக்கப்புறம் வந்து வராகி அம்மனோட ஆக்ரோஷமான இன்னொரு ஃபேஸ், அந்த மாதிரி. அதுவும் நீங்க சிவனை பார்த்திருப்பீங்க. சிவன், ஆமா, கொலவன் நாயாடி தம் தம்
சிவன் கொலவன் நாயாடி தம்புரான், அந்த தம்புரானோட மனைவி தான் கருநீலி.
ஓ, குலவன் நாயாடி தம்புரான்ற அந்த சிவன், சிவன் வந்து இவ்வளோ ஆக்ரோஷமா நான் வந்து எந்த கோயில்லையுமே நான் வந்து தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியால நான் கேள்விப்படலை, இங்க மட்டும்தான் இருக்காங்க. அந்த குலவன் நாயாடி தம்புரானோட மனைவி தான் கருநீலி.
கருநீலி
அவங்க வந்து சாந்த ஸ்வரூபிணி, இவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமானவங்க.
അല്ലേ. വർഷത്തിലൊരു തടവ് ഇங்கே മുത്തപ്പൻ വെള്ളാട്ട്
வருஷத்துக்கு ஒரு தடவை முத்தப்பன் ஆட்டம் இங்க நடக்கும்.
ஆட்டம், ரெண்டு திருவிழா இங்கே நடக்குது.
ஆ. ஆ.
உங்கள் பெரிய திருவிழா, இந்த சின்ன திருவிழா.
ஆ.
இது சின்ன திருவிழா தான், சின்ன திருவிழா.
ஆ. ஓ, இது சின்ன திருவிழா. ஆ.
நாயாடி தம்புரான் அந்த மாதிரி ஒரு கடவுள் மற்ற முத்தப்பன், பரசினிக்கடவு முத்தப்பன்.
ஆ. ஆ.
பெரிய கோவில் அங்கே கண்ணூர் பெரிய கோவில் இருக்குது.
ஆ.
இந்த கேரளத்தில் ஃபேமஸ் கோவில். அந்த ஆள் வந்து இங்கே வருஷத்தில் ஒரு தடவு அந்த வெள்ளாட்டம் நடத்தியால் இங்கே വരുന്ന ஏழை மக்கളുടെ எல்லா ப்ராப்ளம் முடிஞ்சிடும்.
அந்த கோயில்ல வந்து சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து ஆடுவாங்க.
சேர்நாடு சேர்நாடு.
ஆமா. அந்த அவங்க பேரு முத்தப்பன், விஷ்ணு பேரு செரிய முத்தப்பன்.
ചെറിയ മുത്തപ്പൻ.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயில்ல ஆடுறது ரொம்பவே விசேஷம், பெரிய திருவிழா. இன்னைக்கு வந்து முத்தப்பர், அதாவது சிவன் மட்டும் ஆடுறாங்க.
ஆடுது ஆடுது.
அதுதான் வந்து இந்த கோயில்ல திருவிழா. அதை பார்த்தாலே ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்காங்க.
விசேஷம் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஏழை மக்கள் அழுந்துட்டே இருக்குது. என்ன உடம்புக்கு ப்ராப்ளம், வயிற்றுக்கு ப்ராப்ளம், பண ப்ராப்ளம், അങ്ങനെ நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இந்த தினம் அது வந்து அந்த பார்த்தா என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் முடிஞ்சிடும்.
அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஆட்டத்தை பார்த்தாலே வந்து உடம்புல இருக்க எந்த ப்ராப்ளம், பண ப்ராப்ளம், அதாவது ஃபேமிலியில இருக்கிற எல்லா ப்ராப்ளம் பார்த்தாலே வந்து நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ நீங்க நான் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் வீடியோல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்து நீங்க இந்த கோயில்ல காலடி எடுத்து வச்சாலே வந்து ரொம்ப விசேஷம்ன்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. அண்ட் நிறைய பேர் அதை சொன்னதுனால தான் நான் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்து இந்த விசேஷமான நாள்ல நான் வந்து பாக்குறேன். நீங்களும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பா வாங்க. இன்னும் வீடியோ ஃபுல்லா பாருங்க. அந்த விசேஷத்தை நீங்களும் இந்த வீடியோ மூலமா கண்ணால நீங்க பார்க்கலாம்.
ഞാൻ കരിനീലിക്കാവ് ക്ഷേത്രത്തിലെ തന്ത്രിയാണ്. ഞാനിന്ന് പ്രത്യേകാൽ പൂജയ്ക്ക് വേണ്ടിയിട്ടാണ് ഇവിടെ വന്നിട്ടുള്ളത്. വളരെ ദുർലഭമായിട്ടാണ് ഇവിടെ വരാറ്. വരുമ്പോൾ എന്നാൽ കഴിയാവുന്ന രീതിയിലുള്ള ഒരു പൂജ ഇവിടെ കൊടുത്ത് ഞാൻ പോകും. അസാധ്യമായി എന്ന് കരുതുന്ന പല കാര്യങ്ങളും ഇവിടെ വന്ന് ഭക്തർക്ക് നടന്നു പോകാറുണ്ട്.
ஸோ சேட்டா, இது வந்து ஆக்சுவலி நான் முதல்ல காளி அப்படின்னு நினைச்சேன். நீங்க தான் வந்து இதை சிவன்னு சொன்னீங்க. எனக்கு இந்த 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 சிலையை பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயம் கலந்த ஒரு பக்தி வருது. இவர் வந்து ஒரு ஆமையை மிதிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க எனக்கு சொல்லுங்களேன். மெதுவா.
ഇത് കൊലവന്നായാടി.
கொலவன் நாயாடி.
ആ, പറശ്ശിനിക്കടവ്.
கொலவன் நாயாடி.
ആ, പറശ്ശിനിക്കടവ് മുത്തപ്പൻ എൻ്റെ ഒരു
ஓகே. முத்தப்பன். ஓ, இந்த கடை இவர் பேரு தான் முத்தப்பன். ஆக்சுவலி இங்க ஒருத்தரை நான் சந்திச்சேன். அவர் வந்து முத்தப்பன் அப்படின்ற ஒரு கடவுள் பத்தி சொன்னாரு. முத்தப்பன்னா சிவன். சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து முத்தப்பன் ஃபெஸ்டிவல்ன்ற மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. இன்னும் நிறைய இருக்கு. நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல்ல நம்ம இதை சொல்லிடலாம்.
ചാത്തൻ ഉപാസൻ, മൂക്കൻ ചാത്തൻ, ഉപാസന ഗുളികൻ.
மூக்கன் சாத்தன். ஓகே. உபாசனா குளிகன்.
ഗുളികൻ. ആ, ഇത് അഗ്നിവന്തല, അഗ്നിവന്തല ചാത്തൻ.
அக்னி வந்தன சாத்தன்.
ആ,
அந்த சாமி
അത് അഗ്നിവന്തല ചാത്തൻ.
அவங்க தான் வந்து அக்னி வந்தல சாத்தன்.
ആ, ഇത് ബാധാദോഷങ്ങൾ, ബാധ സംബന്ധമായിട്ടുള്ള കാര്യങ്ങൾ, പ്രേതബാധാ ദോഷങ്ങളില്ലേ,
இவங்க யாரு? ஓ, பிரேத பாத தோஷம் எல்லாம் இருக்கிறவங்க இந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணா அது வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ആ ആ നിവർത്തിയാകും.
ஓகே.
പിന്നെ കല്യാണം, സാമ്പത്തികം, ധനം വരാനായിട്ട്, കുട്ടികളുണ്ടാവാനായിട്ട്.
கல்யாணம், ஓகே. ஓ, கல்யாணம், தாம்பத்தியம், பணப்பிரச்சனை, அதுக்கப்புறம் குழந்தை பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்க வந்து பூஜை பண்ணா அது நிவர்த்தி ஆகும்னு சொல்றாங்க.
അതെ. അമ്മ.
இதுதான் வந்து கருநீலி அம்மன்.
ആ,
ஆக்சுவலி இவங்க வந்து பார்வதி தேவி.
പാർവതി ദേവി. ആ
ஸோ இவங்க தான் வந்து கருநீலி அம்மன், பார்வதி தேவி.
ആ
ஸோ இவங்க வந்து இந்த கோயிலோட மெயின், இந்த கோயிலுக்கு வந்து மெயினாக வந்து கும்பிடுற அம்மன் வந்து கருநீலி அம்மன். இவங்க தான் வந்து பார்வதி தேவி. ஆனா வந்து நம்ம அங்க பார்த்தவர் வந்து மூலவர். அந்த சிவனை பார்த்தோம்ல, ஆக்ரோஷமா ஒரு சிவன் பார்த்தோம்ல, அவர் மூலவர். அவர் பேரு கோலவன் நாயாடி.
അതെ, കൊലവന്നായാടി.
அவர் மூலவர், இவங்க மெயின் கடவுள் இந்த கோயில்ல. இது என்ன சாமிங்க? இது இந்த சாமிக்கு பின்னாடி ஏன் இந்த மாதிரி குழந்தைங்க இந்த மாதிரி பொம்மையெல்லாம் தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க?
ഇത് വാർത്താളി അമ്മയാണ്.
வார்த்தாளி அம்மன்.
വാർത്താളി അമ്മ.
வார்த்தாளி அம்மா.
ആ, കരിനീലി അമ്മയുടെ സേനാനായിക.
கருநீலி அம்மாவோட சேனா.
ആ, അത് സേന എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ പടത്തലവൻ എന്നൊക്കെ പറയും.
சேனானா ஓ கருநீலி அம்மனோட படை தளபதி மாதிரி. நம்ம வந்து படை தளபதின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதாவது அவங்களுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற அவங்கள காத்துட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அதுதானே சொல்றீங்க?
ആ ആ
யா, ஓகே. ஸோ வார்த்தாளி அம்மன் எதுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு பின்னாடி
വാർത്താളി അമ്മ ഇത് പ്രശ്നങ്ങൾ ഇതായി പോവാനും കുട്ടികൾ ഉണ്ടാവാൻ വേണ്ടിയിട്ടാണ് ചെയ്തു വെച്ചേക്കുന്നത്.
குழந்தை வேணும்னா இந்த மாதிரி.
ആ, കൊണന്ന വേണമല്ലോ.
சரி, எதுக்கு தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க?
അത് ശത്രുക്കൾക്ക് നാശം വരാൻ വേണ്ടിയിട്ട്, ശത്രുനാശം.
ஓ ஓ ஓ ஓகே. ஸோ நம்மளுக்கு வந்து எதிரிங்க, அது ஏதாவது யார் கூடயாவது பிரச்சனை இருக்கும்ல, பிஸ்னஸ்லயோ இல்லைன்னா ஃபேமிலிலயோ யாருக்காவது அந்த அந்த பிரச்சனை, மனுஷங்க கூட பிரச்சனை இருக்கும்போது அவங்க வந்து தலைகீழ இந்த மாதிரி வேண்டிட்டு தொங்க விட்டா, வேண்டிட்டு தொங்க விட்டா அந்த பிரச்சனை வந்து தீருதுன்னு சொல்றாங்க.
ആ തീരും.
ஸோ வர்றவங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி நிவர்த்தி ஆயிருக்கா 100%?
അതെ അതെ.
ஓ, 100% அந்த மாதிரி நிவர்த்தி ஆயிருக்கான். ஸோ
അത് വാർത്താളി ഈ ഇതിന് പച്ച മത്സ്യം, പച്ച മാംസമാണ് കൊടുക്കണത്.
ஓ, இந்த வார்த்தாளி அம்மனுக்கு வந்து பச்சை கறி, மீன், கறி,
മീൻ മീൻ നാട്ടുകോഴിയില്ലേ, പച്ച.
நாட்டுக்கோழி, மீனெல்லாம் வந்து பச்சையா படைக்கணுமா. ஸோ அவ்வளோ ஆக்ரோஷமான ஒரு அம்மன்.
അത് ഈ കടലിൽ വള്ളത്തുമ്മ പോവില്ലേ, വള്ളംകാർക്ക് മീൻ കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഏറ്റവും കൂടുതൽ കരിനീലിയമ്മയ്ക്കാണ് പൂജ.
ஆ.
അത് കരിനീല വാർത്താളിയമ്മയ്ക്ക്.
ஓ ஓ சரி.
ഇത് പന്നിവേല്,
பன்றிவேல், பன்னிவேல்.
പന്നിവേൽ,
ஓகே. இந்த சாமி வந்து
പന്നിവേൽ. എന്താ സ്വാമി വന്ന് ശത്രുനാശത്തിന് അടിക്കുന്നതാണ്.
ஓ ஓ
എന്ത് ശത്രുക്കളുണ്ടെങ്കിലും അതിനെ അടിച്ച് കളയാൻ വേണ്ടിയിട്ട്.
ஓ, எந்த சத்ரு, எந்த எதிரிங்களா இருந்தாலும் அவங்கள வந்து அடிச்சிருமா. அதாவது அந்த அந்த பிரச்சனையை வந்து அப்படியே நிர்மூலமாக்குறத தான் வந்து அவங்க அப்படி சொல்றாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும்.
ആ ആ അതെ. കരിക്ക്, മുളക് പൊടി, അതുപോലെ ഉണക്കമീനില്ലേ, ഉണക്കമീൻ, ആ അത് കൊണ്ടുവന്ന് വെച്ചിട്ടാണ് പൂജ.
ஆ ஆ ஆ ஆ ஆ உணக்க மீன், அதுக்கப்புறம் சில்லி பவுடர், மிளகு, இதெல்லாம் வச்சுதான் இவங்களுக்கு படைப்பாங்களாம்.
മുളക്, ആ ചില്ലി,
ஸோ இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமானவங்கன்றதை தாண்டி நம்மளுக்கு இருக்கிற வந்து எதிரி பிரச்சனைகள், நம்மளுக்கு இருக்கிற தடை, எதிரிங்களால வர தடை எல்லாத்தையுமே நிர்மூலமா ஆக்குற கடவுள். அதனாலதான் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த சாமி பார்த்துக்கிட்டிங்கன்னா சாந்த சொரூபமா இருக்கிற வராகி அம்மன். அதாவது நீங்க எல்லாரும் வந்து காந்தாரா படம் பார்த்துருந்தீங்கன்னா அதுல வந்து மக்களுக்கு வந்து அருள் புரியிற மாதிரி ஒரு ஃபேஸ் அதுல காட்டுவாங்க. அதுதான் இந்த சாந்த சொரூபமா இருக்கிற வராகி அம்மன். இவங்களுக்கே கோவம் வந்துச்சுன்னா தான் நம்ம அங்க பார்த்த அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
വാർത്താളി.
வார்த்தாளி அம்மன். அவங்க தான் வந்து எதிரிங்க, கெட்ட கெட்ட நினைப்பு உள்ளவங்க, கெட்ட புத்தி உள்ளவங்க எல்லாரையுமே வந்து நிர்மூலமாக்குறவங்க.
ആ
அவங்களோட சாந்த சொரூபமானவங்க தான் இந்த.
ആൾക്ക് നോട്ടില്ല അടി.
ஐயோ, பாக்குறதெல்லாம் இல்ல, ஸ்ட்ரெயிட் அடிதானா அந்த அம்மன். பாக்குறதெல்லாம் கிடையாது போல இருக்கு, அந்த அம்மன் ஸ்ட்ரெயிட் அடிதான் போல இருக்கு. ஸோ அந்த அம்மன் கிட்டேயே வந்து கெட்ட புத்தியோட கெட்ட நினைப்போடையே கிட்ட வர முடியாதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்.
ഇത് ചുടലമാടൻ.
ஓ, சுடலமாட சாமி நம்ம ஊர்ல வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான, ரொம்ப என்ன சொல்றது, நம்ம ஊர் ஆக்ரோஷமான சாமி சுடலமாட சாமி. ஊர் சைட்ல எல்லாம் வந்து குலதெய்வம் சுடலமாட சாமி.
ചുടലം.
இவங்க
ഇത് കാലഭൈരവൻ.
காலபைரவர், சிவனோட இன்னொரு ரூபம் காலபைரவர், சுடலமாட சாமி.
കാലഭൈരവന് ഉഴുന്നുവടയില്ലേ, ഉഴുന്നുവട തേനും കൊടുത്തു കഴിഞ്ഞാൽ കാര്യ സാധ്യ ഉണ്ടാവും.
ஆ ஆ ஆ ஓ ஓ, உளுந்து வடையும் தேனும் கொடுத்த இவர்கிட்ட காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அவங்க.
ഇത് ആറുകൊല. ആറുകൊല.
ஆறு கொலா. இந்த சுவாமி வந்து வட யக்ஷி, அதாவது ஆண் பெண் வசியம் செய்யற சுவாமி. நம்ம மனசுல இருக்க காதல், ஆண் வந்து பெண்ணையும் பெண் ஆணையும் மனசுல நினைச்சிட்டு நம்ம யாரை காதலிக்கிறோமோ, நம்ம மனசுல யார் இருக்காங்களோ இந்த சுவாமியை வந்து நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு வசியமாவாங்க அப்படின்றது இங்க சொல்றாங்க. இவர் செம்பார பைரவர். நாகதோஷம் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கரி நாகத்தை வந்து சேவிக்கும்படி சொல்றாங்க. ஸோ இவங்க தான் பத்ரகாளி சாமுண்டீஸ்வரி. இவர் வீரபத்ரசாமி, கண்டாகரன்,
ഘണ്ടാകർണൻ, ആയുധവടകൻ.
ஆயுதவடகன். இவரை வந்து ஆயுதவடகன் அப்படின்றதான் தொழில் சம்பந்தப்பட்ட இவங்களுக்கு இவங்களை வந்து வேண்டணும் அப்படின்னு.
നമ്മ ഇത് ആയുധവടകൻ. ആ ആ
நீங்க பாக்குற இந்த சாமி தான் உக்ர கிருத்தியா. யாரு தெரியுமா? ராவணன் வந்து தன்னோட வேண்டுதல், தன்னோட வரத்தை வந்து இந்த தேவியை வந்து வேண்டிதான் வந்து நிறைவேற்றிக்கிட்டாரு. அவ்வளோ பவர்ஃபுல்லான தேவி இவங்க. இவங்க வந்து விஷ்ணு மாயா கருங்குட்டி.
இவங்க யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கருநீலி அம்மா, அதாவது பார்வதி அம்மான்னு சொல்றாங்கல்ல, அவங்களோட குழந்தைங்க. இவர் தான் வந்து இப்போ இருக்கிற சாமிக்கும் வந்து குருநாதர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வீர மார்த்தாண்ட தம்முரான்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி காட்டினல அவருக்கும் இவர் குருநாதர். அவங்க அதாவது அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்க்கையில வந்து இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப மேன்மை அடைஞ்ச நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அதுல ஒருத்தரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், அவர்கிட்டே கேட்போம்.
വന്ന് എൻ്റെ പ്രശ്നങ്ങളെല്ലാം കുറേയൊക്കെ മാറിക്കിട്ടിയിട്ടുണ്ട്. ശത്രുദോഷങ്ങളും എൻ്റെ ജോബിനെ സംബന്ധിച്ചുള്ള ദോഷങ്ങളൊക്കെ മാറ്റി തന്നിട്ടുണ്ട്, മാറിപ്പോയിട്ടുണ്ട്.
நல்ல சுகம் கிட்டும். சத்துரு கோளாறோ, குடும்பத்தில் பிரச்சனையோ இல்லை குழந்தை எல்லா வாக்கியம் ஒன்றுமே இருக்காது. ஒரு நிமிஷத்துல இருந்து பூஜை முடிச்சு ஒரு நிமிஷம் கழிஞ்சு எல்லா பிரச்சனையும் குழப்பம் தீர்ந்து போகும். எல்லாம் நம்பி வாங்க.
பிரச்சனைக்காக தான் பார்க்க வந்திருந்தோம். அவரை தேடி வந்ததுனால எல்லா பிரச்சனையும் நல்லா சரி பண்ணி கொடுத்தாரு. அதிலிருந்து இந்த கோயில் மேலேயும் இந்த அம்மா மேலேயும் எங்களுக்கு அபரிவிதமான நம்பிக்கை வந்தது. மக்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு வாங்க. அம்மாவோட ஆசையோட நல்லபடியாக போவீங்களா. வணக்கம்.
சோ எந்த காரியமா இருந்தாலும் இந்த நம்பருக்கு 2 மணில இருந்து 6 மணிக்கு கால் பண்ணுங்க. சுவாமிஜி ஒருவேளை அட்டன் பண்ணனா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க தமிழ்ல. அவரே உங்களுக்கு மறுபடியும் கூப்பிட்டு என்ன பண்ணலான்ற அறிவுரை உங்களுக்கு சொல்லுவாரு.